அவன் அவன் அரசாங்க வேலை கிடைக்கலன்னு சொல்லி அலையிறான். இவங்க அரசாங்க வேலையில இருந்துகிட்டு அரசாங்கம் சொல்ற வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி எகத்தாளம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு திமிரு இருக்கு. ஏன் ஒரு மாசம் வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு வலிக்குதா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரணும், நியாயமா வரணும். இப்ப இந்த SIR-க்காக இந்த அரசாங்க ஊழியர், இந்த வருவாய்த்துறை ஊழியர்களாம் இருக்காங்கல்ல, இந்த இது சத்துணவு, அதுக்கப்புறம் இந்த ஊரக வளர்ச்சி, அப்புறம் இன்னும் இந்த இது அங்கன்வாடி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களால வேலை செய்ய முடியாது, நாங்க செய்ய மாட்டோம், உன்னால ஆனதை பார்த்துக்க அப்படின்றாங்க. ஆனா அவங்க செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்ற அந்த ஒரு செய்தி மட்டும்தான் நம்ம எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்கு. ஏன் செய்ய மாட்டேன்றாங்க அந்த ஒரு கேள்வி. ஏன் செய்ய மாட்டேன்னு சொன்னா அரசாங்கத்தை, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து பண்ண முடியுமா சார்? என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. டபக்குன்னு என்ன வேணாலும் செய்வாங்க. அத்தனை வேலை செய்ய முடியாதுன்னு அத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணுன்னு கூட சொல்லலாம். ஆனா அவங்க ஏன் அந்த டிசிஷனுக்கு வந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இதனால பல பேர் செத்து போயிருக்காங்க. அதாவது அவங்க பண்ண மாட்டோம்னு சொல்லலை, நல்லா தெரிஞ்சாங்க, நாங்க நல்லா பண்றோம், பட் பண்றதுக்கான ஸ்பேஸ் எங்களுக்கு கொடுங்கன்றாங்க. அந்த ஸ்பேஸ் எங்களுக்கு கொடுத்தா தானே எங்களால பண்ண முடியும். ஒண்ணுமே தெரியாம எதுவுமே சொல்லாம நீ மாட்டுக்கு போயிட்டு வா, அதாவது சும்மா போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வர்றதா இருந்தா பரவாயில்ல, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு வரணும். சென்சிட்டிவ் இஷ்யூ சார் இது. டபக்குன்னு இப்போ எவனாச்சும் ஒருத்தன் தப்பா ஃபில்அப் பண்ணிட்டான், வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை. ரெண்டாவது இதுல ஒரு தடவை தப்பா ஃபில்அப் பண்ணிட்டா இன்னொரு ஃபார்ம் கிடைக்காது, கிடைக்காது, போச்சுன்னா போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் போராடணும் அதுல உட்கார்ந்து. அப்படின்னா எவ்வளவு கேர் எடுத்து எவ்வளவு தூரம் அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பணும். அந்த ப்ரிப்பரேஷன்றது ஒன்று இருக்கா இல்லையா? திடீர்னு நைட் எழுந்திரிச்சிட்டு காலையில தோசை சுடுவோமா இட்லி சுடுவோமான்ற ரேஞ்சுக்கு அவங்க பண்ணிட்டாங்க. அதுதான் இங்க இருக்கிறதுல பிரச்சனை. அவங்க வேலை பார்க்க மாட்டேன்னு நல்லா தெரிஞ்சுக்க, அவங்க அவங்களுக்கு உண்டான வேலையும் பார்க்கணும், அதோடு சேர்த்து இந்த வேலையும் பார்க்கணும், இதுக்கு இடையில என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ணணும் சார். இதுல இந்த மொபைல் அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணணும் சார். இந்த BLO ஆஃபீஸர்ன்றது நீங்க நினைச்ச மாதிரி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க எல்லாம் கிடையாது. கடைநிலை ஊழியர்கள், கவர்மெண்டோட கடைநிலை ஊழியர்கள். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலோட பியூன் இருக்காரு இல்லையா, அந்த பியூனை முத கொண்டு வேலைக்கு அனுப்புறாங்க BLO. Maximum அவங்களுக்குலாம் என்ன தெரியும்? வாட்ஸ்அப் யூஸ் பண்ண தெரியும், யூடியூப் யூஸ் பண்ண தெரியும், ஜிபேயே ஃபோன்பேயே பண்ண தெரியுமான்னு தெரியல. அவங்கள்ட்ட போயிட்டு நீ இதெல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு வான்னு சொல்லி அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி எந்த விதமான ட்ரைனிங் இல்லாம, ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாம அமைச்சிருக்காங்க சார். இதுல போற இடத்துல எல்லாம் மக்கள்கிட்ட திட்டு வேற வாங்கணும் உண்மையில. ஏன்னா இவங்க தானே ஃப்ரண்ட் ஃபேஸ். இவங்க எவ்வளவுதான் முடிய எவ்வளவு சமாளிப்பாங்க, இவங்களுக்கு எதுக்குமே பதில் தெரியாது.
ஏன்னா அது கொண்டு போய் கொடுத்து அந்த மீட்டிங்ல கொண்டு போய் கொடுத்தா இதை கூட உனக்கு பண்ண தெரியாது, மறுபடியும் அங்கே வேற திட்டு வாங்குறாங்க, இங்கேயும் திட்டு அங்கேயும் திட்டு. இல்ல பிஎல்ஓ ஆபீசரோட பெரிய பிரச்சனைன்னா அந்தந்த ஏரியால இருக்க கவர்மெண்ட் ஆபீசரை அதான் அந்தந்த ஏரியால வேலை பார்க்குற அவனுக்கு அந்த ஊர் தானான்றது தெரியாது, அவங்க அந்த ஊர்ல தான் இருப்பாங்களான்றது தெரியாது. இங்க இங்க இருந்துலாம் இருப்பாங்க, ஏசி ரூம்ல உட்காந்து ஆர்டர் போடுறாங்க, அவனுக்கு இங்க இவன் படுற கஷ்டம் என்ன தெரியும்? ஐயா கவர்மெண்ட்னாலே திமிரு தென்னாவட்டு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். சத்துணவு ஊழியர் நம்ம சொல்றோம், போய் கேட்டா அவங்க ஒழுங்கா ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, அந்த திமிரெல்லாம் இருக்கும், அந்த கோபம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனா அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு சார். இவங்க இப்ப கவர்மெண்ட் ஊழியர்ஸை எப்படி கசக்கி புளியறாங்கன்னா அவன் மண்டை காய்ச்சல வீட்டுல வந்து ரெண்டு ரெண்டா போயிருது. கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவனை பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுருக்காங்க. இது ஒண்ணு திடீர்னு எடுத்த முடிவு இல்லை. அவங்க ஒரு 10-15 நாள் கேட்டுட்டு தான் இருந்திருக்காங்க, எங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க, இதை பண்ணக்கூடாது, இப்படி செய்ய முடியாது, இது ரொம்ப ரேரு, இம்பாசிபிள், மிஷன் இம்பாசிபிள் தான் அது. அதாவது அவங்க வந்து நீங்க எனக்கு டிசம்பர்ல தரேன்னு சொல்றாங்க, இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் கூட எங்க அளவு கொஞ்சம் ரிலாக்ஸா வேலை பார்க்கட்டும். ஏன்னா இன்ஃபர்மேஷன் தப்பாச்சுன்னா கடைசியில யாருக்கு லாஸ்? எடுக்க போற அவனுக்கு லாஸ் இல்ல, ஓட்டு போட போற நமக்கு தான் லாஸ், நமக்கு கிடைக்காது. இது நியாயமா அவங்க பண்ண வேண்டியது இல்லை, நம்ம பண்ண வேண்டியது. ஆனா நம்ம பண்ணோம்னா எடுபடாது. இப்ப கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு இப்ப உண்மையில அவங்க நிறுத்தினாதான் பிரச்சனை என்னன்றது தெரியும் நமக்கு. பல பேருக்கு வந்து அந்த ஃபார்ம் உள்ள வந்துருச்சு, ஆனா அந்த வந்த ஃபார்மை எப்படி திரும்ப ரிட்டர்ன் அனுப்புறன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த தெளிவு பிஎல் ஓட்டையே இல்லையே. ஏன் பிஎல் ஓட்டை இல்லை? பிஎல் ஓட்டை இவங்க யாருமே எதுவுமே சொல்லலை. அவங்கள உட்கார வச்சு இது செய்ய, ஒரு 10 ஃபார்ம் ஃபில்அப் பண்ணு, 20 ஃபார்ம் ஃபில்அப் பண்ணு, மிஸ்டேக் ஆச்சுன்னா என்னென்ன மிஸ்டேக், யார் யார், ஏன்னா ஃபீல்டுக்கு போறப்ப அவங்க ட்ரைனிங் எவ்வளவு வேணா கொடுக்கலாம், ஃபீல்டுக்கு போறப்பதான் அவங்க ஃபேஸ் பண்ணாத விஷயம்லாம் வரும். அவங்கள்ட்ட போயிட்டு இவங்க என்னன்னு போய் கேட்பாங்க. பல பேர் வீட்டிலே கிடையாது சார், மாறி மாறி போயிட்டாங்க. வீடு வீடா தேடி அலையிறக்கு அட்ரஸே இல்லாம பல இடங்கள் இருக்கு, நம்பர்லாம் இல்லாம தேடி தேடி அலையிறாங்க. அப்புறம் அவங்களோட கஷ்டத்தை யார் தான் பேசுவோம்? இது பண்ண வேண்டிய விஷயம், ஆனா முறையா பண்ண வேண்டிய விஷயம். இவங்க ஏன் இவ்வளவு அவசர கதியில பண்றாங்க அப்படின்றது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப இதை வாங்கி கொடுக்கறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? கவர்மெண்ட் ஊழியர்ஸ்க்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா அவங்களுக்கு இதனால எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்கா? ஏன்னா எவ்வளவு மன உளைச்சல், எவ்வளவு உடல் அலைச்சல். ஆனா அதை பத்திலாம் அவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. தயவுசெய்து இந்த ஸ்ட்ரைக் பண்றாங்கல்ல அவங்கள தப்பா பேசாதீங்க. இவங்க அதை முறைப்படி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்க. இவங்க செஞ்சது எல்லாமே என்ன சொல்ல, வேகமா வேகமா ஏதோ இந்த திருட்டு கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அந்த திருட்டு கல்யாணம் பண்ற மாதிரி தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு மாசம் தள்ளி ஏன் ஜனவரி மாசத்துல கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிருப்ப?
ஜனவரி பிப்ரவரி மாசம் முடிஞ்சு மார்ச் மாசம் தானே உனக்கு பிரச்சனை. பிப்ரவரி மாதம் அதுக்கடையில ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. இல்லையா எலெக்ஷனை முடிச்சுட்டு பண்ணுங்க. இதுல எங்களுக்கும் பங்கு இருக்கு சார். எங்களுக்கு தான் இதுல ரொம்ப அக்கறை இருக்கு. அவன் இந்த ஒரு மாசத்துல எங்கெங்கெல்லாம் அலைய போறான்றது யாருக்கு தெரியும்? ஆல்ரெடி 15 நாள் போச்சு, பாதி பேர் வாங்கல, நல்லா தெரிஞ்சுக்க. வாங்கினதுல பாதி பேர் என்ன பண்றது தெரியாம கையில வச்சிருக்கான். இதுக்காக நீ எலெக்ஷன் கமிஷன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிய? நாங்க ஃபார்மை கொடுக்கணும், எங்களை சேர்க்கணுமா இல்லை எங்களை நீக்கணுமா? எது உங்க நோக்கம்? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். நன்றி.